வணக்கம். நான் படித்ததில் மிக பிடித்தது, ஒரு விவசாயி கிராமத்தில் இருக்கிறார். அந்த கிராமத்திற்கு அடிக்கடி ஒரு சித்தர் வந்து செல்வார். அந்த சித்தரை பார்த்து விவசாயி, ஐயா, எனது கடைசி காலத்தில் உங்களுடன் உங்களுக்கு சிஷ்யனாக வர விரும்புகிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். அந்த சித்தர் அங்கிருந்து சென்று பல வருடங்கள் கழித்து மறுபடியும் அந்த விவசாயியை பார்த்து என்னுடன் வருகிறாயா என்று அழைத்திருக்கிறார். அப்பொழுது அந்த விவசாயி, நான் இப்பொழுதுதான் கல்யாணம் முடித்திருக்கிறேன், எனக்கு இப்பொழுதுதான் குழந்தை பிறந்திருக்கிறது, இப்பொழுது என்னால் முடியாது என்று கூறியிருக்கிறார். அந்த சித்தர் அங்கிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் பல வருடங்கள் கழித்து விவசாயி பார்த்து இப்பொழுது என்னுடன் வருகிறாயா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த விவசாயி, இப்பொழுதுதான் என் பையனுக்கு திருமணம் முடித்திருக்கிறேன், கண்டிப்பாக இன்னும் சிறிது காலத்தில் உங்களுடன் வருவேன் ஐயா என்று கூறியிருக்கிறார். மறுபடியும் அந்த சித்தர் அங்கிருந்து சென்றுவிட்டு பல வருடங்கள் கழித்து மறுபடியும் அந்த கிராமத்திற்கு வந்திருக்கிறார். அப்பொழுது அந்த விவசாயி இறந்து விட்டார் என்று கூறி அந்த விவசாயியின் பையன் வந்திருக்கிறார். எனது அப்பா கடைசி காலத்தில் உங்களுடன் வர வேண்டும் என்று மிக ஆசைப்பட்டார் என்று கூற, அதற்கு அந்த சித்தரோ, இன்னும் உன் அப்பா எங்கும் செல்லவில்லை, உன் வீட்டில் வளர்க்கும் நாயாக மறுபடியும் ஜென்மம் எடுத்து உன் கூடவே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த நாயை பார்த்து இப்பொழுதாவது என் கூட என் என் கூட வருகிறாயா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த நாயோ, ஐயா, என் மகன் ஏகப்பட்ட சொத்து வாங்கி போட்டிருக்கிறான், என் மகன் இப்பொழுதுதான் பிள்ளை பெற்று பேரன் பேத்திகளோடு இருக்கிறேன், ஆக அவர்களோடு இன்னும் சிறிது காலம் இருந்துவிட்டு கண்டிப்பாக நான் வருகிறேன் என்று கூறியிருக்கிறான். அப்பொழுதுதான் சித்தர் சொல்லியிருக்கிறார், மனிதன் எப்பொழுதும் பேராசை கொண்டவன். அவனுக்கு போதும் என்ற மனப்பான்மை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே அவன் துறவி என்ற இடத்திற்கு வருவான். சாதாரணமாக எல்லாரும்.